அல் மஸ்அலத்து ஸாமினத்து, எட்டாவது சட்ட விளக்கம். மா எஸ்தஹிப்பு லஹுல் உதுஉ, எதை செய்வதற்கு ஒது முஸ்தஹப்பாக ஆகும். மா எஸ்தஹிப்பு லஹுல் உதுஉ, எதை செய்வதற்கு ஒது செய்வது முஸ்தஹப் விரும்பத்தக்கதாகும். யஸ்தஹிப்புல் உதுஉ வயந்துபு ஃபில் அஹ்வாலி தாலியா, வரக்கூடிய நிலைகளில் ஒது செய்வது விரும்பத்தக்கதும் முடியுமானால் செய்வதற்குமான செயலாகும். என்னென்ன? ஒன்னாவது, இந்த திக்ரில்லாஹி தஆலா, அல்லாஹுவை நினைவு கூறும் நேரத்தில். உதாரணமாக துஆ செய்ய விரும்புகிறோம், கட்டாயம் இல்லை, துஆ செய்ய விரும்புகிறோம், அல்லது காலை மாலை அதுக்கார்கள் ஓத விரும்புகிறோம். இந்த மாதிரியான சமயங்களில் வகிராஅத்தில் குர்ஆனி, குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்தில் ஒது செய்வது விரும்பத்தக்கது, கட்டாயமில்லை, விரும்பத்தக்கது. போன வகுப்பில் கூட குறிப்பிட்டிருந்தோம், குர்ஆனை ஓதும் போது ஒதுவுடன் குர்ஆனை ஓதுவது அஃதல், சிறப்பு, அஹ்சன், மிக சிறந்த நிலை. ஆனா முதியவர்கள், இயலாதவங்க, ஒது செய்ய முடியல, ஒது இல்லாம ஓதுறாங்க, அல்லது முடியுமானவங்க கூட ஒது செய்யறது கஷ்டமா இருக்கு, அதனால உட்கார்ந்து ஒது இல்லாம ஓதுறாங்கன்னா குற்றமில்லை. ரெண்டாவது, இந்த குல்லி ஸலாத்தின், ஒவ்வொரு தொழுகை நேரத்திலும். அதற்கு ஆதாரம் லிமுவாதபத்திஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா தாலிக், நபியவர்கள் ஒவ்வொரு தொழுகையின் போது தொடராக அவங்க ஒது செய்து வந்த காரணத்தினால், ஒது செய்வதை தொடராக கடைபிடித்து வந்த காரணத்தினால். கமா ஃபி ஹதீஸி அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு قال, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸில் இடம்பெற்றிருப்பதை போல. قال, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள், யத்தவத்தஉ இன்த குல்லி ஸலாத்தின், ஒவ்வொரு தொழுகை நேரத்திலும் ஒது செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இரண்டாவது ஆதாரம். இரண்டாவது குறிப்பு போய் பார்ப்போம். அஹ்ரஜஹுல் புகாரியு பிரகம், 214வது இலக்க செய்தியாக இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். சரி, அடுத்து மூன்றாவது நிலை, யஸ்தஹிப்புல் உதுஉ லில் ஜுனுபி, ஒரு ஜுனுபாலி கணவன் மனைவி தாம்பத்திய உறவில் ஈடுபட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க ஜுனூப், குளிப்பு கடமையான நிலையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜுனூப், ஜுனுபாலி என்று சொல்லப்படும். இந்த ஜுனுபாலியாக உள்ளவருக்கு ஒது செய்வது விரும்பத்தக்கதாகும். எப்போதென்றால் இதா அராத ஐயஊத லில் ஜிமாஇ, மீண்டும் தாம்பத்திய உறவு கொள்ள நாடினால், அவ் அராத நௌம அல்லது தூங்க நாடினால், அவில் அக்ல சாப்பிட நாடினால், அவ் அவிஷுர்ப அல்லது குடிக்க தண்ணீரோ டீயோ குடிக்க நாடினால், இவங்க ஒது செய்து கொள்வது, குளிப்பு கடமையான நிலையில் இருக்கக்கூடியவங்க ஒது செய்து கொள்வது விரும்பத்தக்கது, கட்டாயம் இல்லை, விரும்பத்தக்கது. அதற்கு ஆதாரம் லிஹதீசி அபி சயீதினில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, அபூ சயீதினில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா அதா அஹதுக்கும் அஹ்லஹ், உங்களில் ஒருவர் தன்னுடைய மனைவிடத்திலே வந்தால், நபி அவர்கள் சூசகமாக அழகாக கூறுகிறார்கள், தாம்பத்திய உறவுக்காக வந்திருந்தால், தாம்பத்திய உறவு முடித்து விட்டார், தும்ம பிறகு அராத ஐயஊத மீண்டும் அவர் தாம்பத்திய உறவு கொள்ள நாடினால், ஃபல்யதவத்த அவர் ஒது செய்து கொள்ளட்டும். ஆதாரம் 3. என்ன ஹதீஸ்? அஹ்ரஜஹு முஸ்லிமுன் பிரகம் 308வது இலக்க செய்தியாக இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லாஹ் இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து ولحديث عائشة رضي الله عنها, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய ஹதீஸ் இந்த கூற்றுக்கு ஆதாரமாக இருக்கிறது. அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான இருந்தார்கள். இதா அராத ஐயனாம வஹுவ ஜுனுபுன், நபியவர்கள் ஜுனுபாலியாக இருக்கும் நிலையில் குளிப்பு கடமையானவங்களாக தாம்பத்திய உறவின் மூலமாக குளிப்பு கடமையான நிலையில் தூங்க துயில் கொள்ள உறங்க நாடினால் தவத்த ஒது செய்வார்கள். உதுஅஹு லிஸ்ஸலாஹ், தொழுகைக்காக நபி அவர்கள் ஒது செய்வதை போல ஒது செய்வார்கள். கபில ஐயனாம, தூங்குவதற்கு முன்பாக. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி எங்க இடம்பெறுகிறது என்றால் அஹ்ரஜஹு முஸ்லிமுன் பிரகம் 305வது இலக்க செய்தியாக இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து அதே போல வஃபி ரிவாயத்தின் மற்றொரு அறிவிப்பில், அதே முஸ்லிம்ல இடம்பெறக்கூடிய மற்றொரு அறிவிப்பில் ஃபஅராத ஐ யஅகுல அவ் யனாம, நபி அவர்கள் சாப்பிட அல்லது தூங்க நாடினால் அதற்கு முன்பாக ஒது செய்து கொள்வார்கள். ஜுனுபானியான நிலையில், குளிப்பு கடமையான நிலையில் சாப்பிட அல்லது தூங்க நாடினால் ஒது செய்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தியின் அடிப்படையில் இந்த நிலைகளுக்கு முன்பாக ஒது செய்வது முஸ்தஹப், விரும்பத்தக்கதாக இருக்கிறது. அல்லாஹு அலம். அடுத்து நான்காவது நிலை, அல் உதுஉ கப்லல் குஸ்லி, குளிப்பதற்கு முன்பாக, குளிப்பதற்கு முன்பாக ஒது செய்வது முஸ்தஹப், விரும்பத்தக்க சுன்னாவாகும். லிஹதீஸி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸின் அடிப்படையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். இதா இதகுதசல அல்லது இதா இகுதசல மினல் ஜனாபத்தி யப்தஉ, குளிப்பு கடமையான நிலையில் அதற்காக குளித்தால், இதா இகுதசல மினல் ஜனாபா, ஜனாபாவிற்காக குளித்தால், யப்தஉ ஆரம்பிப்பார்கள், ஃபயக்ஸிலு யதைஹி தன்னுடைய இரு கைகளை கழுகுவார்கள், தும்ம யுஃப்ரிகு பியமீனிஹி பிறகு தன்னுடைய வலது கரத்தால் அலா ஷிமாலிஹி தனது இடது கையின் மீது தண்ணீரை ஊற்றுவார்கள், ஃபயக்ஸிலு ஃபர்ஜஹு தன்னுடைய மறைவிடத்தை கழுகுவார்கள், தும்ம யதவத்தஉ பிறகு ஒது செய்வார்கள், வுதுஅஹு லிஸ்ஸலாஹ் தொழுகைக்காக அவர்கள் ஒது செய்வதைப் போல ஒது செய்வார்கள். பெரிய ஹதீஸ். இந்த ஹதீஸ் எங்க இடம் பெறுது அப்படின்னு சொன்னா அஹ்ரஜஹு முஸ்லிமுன், முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் இதை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த தொடருக்கு பிறகு குளிப்பின் இரு முறைகளை பத்தி நம்ம பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த இரண்டு விதமான குளிப்பின் முறைகளை பார்ப்போம். சரி, ஐந்தாவது ஒது செய்வது முஸ்தஹப்பான இடம் ஐந்தன் நௌமி, தூங்கும் நேரத்தில், தூங்குவதற்கு முன்பாக. لحديث براء بن عازب رضي الله عنه قال, براء இப்னு ஆசிப், சஹாபாக்களுடைய பேர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே வரணும். பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸின் அடிப்படையில், ஹதீஸின் காரணமாக, قال النبي صلى الله عليه وسلم, அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா அதைத மதுஜஅக, உன்னுடைய படுக்கைக்கு நீ வந்தால், இதா அதைத்த மத்ஜஅக, உன்னுடைய படுக்கைக்கு நீ வந்தால், ஃபதவத்த உதுஅக லிஸ்ஸலா, நீ தொழுகைக்காக உது செய்வதை போல உது செய்து கொள். தும்ம இத்தஜி' அல்லது தும்ம இத்தஜி', இத்தஜி' இப்படி வாசிக்கலாம், சேர்த்து வாசித்தால் தும்ம இத்தஜி', பிறகு அலா ஷிக்கிகல் ஐமனி, வலது, உன்னுடைய வலது பக்கமாக ஒரு கழித்து படு என்று சொன்னாங்க. உன்னுடைய படுக்கைக்கு நீ வந்தால் தொழுகைக்காக நீ ஒது செய்வதைப் போல ஒது செய், பிறகு வலது பக்கமாக ஒரு கழித்து படு என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹதீஸ் அஹ்ரஜஹுல் புகாரியு பிரக்ம், 247வது இலக்க செய்தியாக இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இதோட அல் மஸ்அலத்து தாமினா முடிந்து விட்டது. இந்த பாடமும் முடிந்து விட்டது. இதுக்கு அடுத்த பாடமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அல்பாபு சாதிசு, ஆறாவது பாடம், ஃபில் மஸ்ஹி அலல் ஹுஃபைனி வல் அமாமதி வல் ஜபீரா, அதாவது இரண்டு காலுறைகள், தலைப்பாகை, கட்டு, பேண்டேஜ் இவற்றுக்கு மேலாக மஸ் செய்வதனுடைய பாடமாகும். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை அடுத்த வாரம் நாம் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். இதுக்கு அடுத்ததாக குளிப்பினுடைய இரண்டு சட்டங்களை பார்ப்போம்.